மலையாள பிக்பாஸ் 7வது ஷோல தன்பாலின ஈர்ப்பாளர்களா ஷோக்குள்ள வந்த 2 பெண் ஜோடிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச போட்டியாளர்களை நடிகர் மோகன்லால் கண்டிச்சிருக்காரு. இந்த சீசன்ல வைல்டு கார்டு என்ட்ரில வந்த லக்ஷ்மி, மஸ்தானி அப்படிங்கிற 2 போட்டியாளர்களும் ஆதிலா, நூரா ஆகிய தன்பாலின ஈர்ப்பாளர்களான 2 பெண் ஜோடிகள் இருந்தா ஷோக்குள்ள வரமாட்டோம்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இதுக்கு ஷோ தொகுப்பாளரான மோகன்லால் நீதிமன்ற உத்தரவை சுட்டிக்காட்டி, இப்படி 2 பேரு இந்த ஷோல இருக்கிறது தெரிஞ்சே வந்த பிறகும் எதிர்க்கிறது நியாயமே இல்லைன்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அப்படி ஷோல இருக்க விரும்பலனா தாராளமா ஷோவை விட்டு வெளியே போகலாம்னு 2 பேரையும் கண்டிச்சிருக்காரு.
தொழிலதிபரிடம் 60 கோடி ரூபாய் மோசடி செய்தது தொடர்பான வழக்கில் நடிகை ஷில்பா ஷெட்டியின் கணவர் ராஜ் குந்த்ராவிடம் மும்பை காவல்துறையினர் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்தனர். விசாரணை இன்னும் முடிவடையாததால் அடுத்த வாரமும் வாக்குமூலம் பதிவது தொடரும் என்று தெரிகிறது. இந்த வழக்கில் சாட்சிகள் இதுவரை அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ராஜ் குந்த்ராவிடம் அடுத்த கட்ட விசாரணை நடைபெறும் என்று பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.